ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறோங்க. டெலிவரி ஆன உடனே எல்லா தாய்மார்களும் ஃபேஸ் பண்ணுற மிக முக்கியமான பிரச்சனை வந்து, எனக்கு வந்து தொப்பை வந்துருச்சு, எனக்கு வந்து ரொம்ப வெயிட் போட்டேன், என்னால் அந்த வெயிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல, என் வெயிட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. வெறும் ஃபிஃப்டீன் டேஸ்லேயே ஒரு வேளை நீங்கள் டெலிவரி ஆகிட்டு ஒரு ஃபைவ் மந்த்தில் இருக்கீங்க, சிக்ஸ் மந்த்தில் இருக்கீங்க, ஒரு ஒன் இயரில் இருந்தால் கூட பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இப்போ வெயிட் போட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இப்போலேருந்து நான் இப்போ சொல்கிற டிப்ஸ் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் வெயிட்டில் கொஞ்சம் கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். நீங்கள் நார்மலாக எவ்வளோ வெயிட்டில் இருந்தீங்களோ அந்த வெயிட்டுக்கு நீங்கள் கெயின் ஆகிடுவீங்க. ஒன்ஸ் நீங்கள் இப்போலேருந்து இதை ஃபாலோ ஃபாலோ பண்ணல அப்படின்றப்போ நீங்கள் ரொம்ப நாள் கழிச்சுலாம் இதை ஃபாலோ பண்ணால் அது சரி ஆகவே ஆகாது. நீங்கள் இப்படியே தான் இருப்பீங்க. அதனால இப்போயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. அது என்னன்றதை கிளியராக பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபீடிங் நல்லா கொடுத்துட்டு வந்துட்டே இருந்தீங்கன்றப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாப்பா நல்லா பண் இப்போது ஃபீடிங் கொடுக்குறப்ப பாப்பா நல்லா வாய் வழியாக உறிஞ்சி நம்ம உடம்புல இருக்க சத்தை பாதி உறிஞ்சி தாய்ப்பாலை குடிக்கிறாங்க இல்லையா? ஸோ அதனால கூட உங்களுக்கு தொப்பை போடாமல் இருக்கும். நிறைய குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் உங்களுக்கு சுரந்ததுன்னா குழந்தைக்கு தாய்ப்பால் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கணும். குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்குறதால கூட உங்களுக்கு உங்களுக்கு வந்து தொப்பை வந்து குறையும். நீங்கள் ரொம்ப வெயிட் போட மாட்டீங்க. ஸோ தாய்ப்பால் கொடுக்குறது மஸ்ட்டு, நீங்கள் அவாய்ட் பண்ணவே கூடாது. அது மாதிரி சாப்பிட்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்குங்க. எவ்வளோ சாப்பிட்ணும், என்ன சாப்பிட்ணும், எப்போ சாப்பிடணும்னு தெரிய வச்சுக்கணும். இப்போ குழந்தை பிறந்துச்சு அப்படின்றப்போ புள்ள பத்த வயிறுன்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க நிறைய பேர் நிறைய சாப்பிட கொடுத்துட்டே இருப்பாங்க. அது மாதிரி நிறைய எல்லாம் சாப்பிட்டுலாம் இருக்கக்கூடாது. நிறைய சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நிறைய தான் வெயிட் போடுவீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களால் குறையவே முடியாது. நீங்கள் சாப்பிட்றதுல வந்து கொஞ்சம் அளவாக சாப்பிட்ணும், சரிங்களா? நீங்கள் வந்து டெலிவரி ஆன உடனே ஒரு த்ரீ வீக்ஸ் டூ வீக்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிடணும். நீங்கள் இதை சாப்பிட்றதால குழந்தைக்கு நல்லா தாய்ப்பால் சுரக்கும், உங்களுக்கும் நல்லா வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து சுகப்பிரசவம் ஆனாலும் சிசேரியன் ஆனாலும் பிரசவத்துக்கு பிறகு இதை பண்ணீங்கன்னா இந்த வெறும் இந்த அஞ்சு டிப்ஸ் மட்டும்தாங்க. கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பதினஞ்சு நாள்லேயே உங்கள் வெயிட் லாஸ் வந்து ஆகும். அதில் ஃபஸ்ட்டு வந்து உங்கள் ஃபுட்டில் கண்டிப்பாக ஆயிலான ஐட்டம் எதுவும் சேர்த்துக்கவே கூடாது. ஆயிலான ஐட்டம்னா அந்த சிப்ஸு, மிக்சரு, அப்புறம் வந்து இந்த பிஸ்கெட்டு, சாக்லேட்டு, முறுக்கு, அப்புறம் இந்த பஜ்ஜி, போண்டா, ஃப்ரைட் ரைஸு, இது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இது மாதிரி கடை சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் டெலிவரி கழிச்சு சாப்பிடவே கூடாது. இது நீங்கள் சாப்பிட்றதால வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறது மட்டும் கிடையாதுங்க. ரெண்டாவது, குழந்தைக்கு தாய்ப்பால் அதெல்லாம் எண்ணெல்லாம் போச்சுன்னா குழந்தை வந்து குடிச்ச பாலை கக்குவாங்க, தாய்ப்பால் சுரப்பு வந்து கம்மியாகும், குழந்தைக்கு செரிமான பிரச்சனை வரும். ஸோ இது மாதிரி காரணங்கள்லாம் ஆகுது. ஒருவேளை நீங்கள் சி செக்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அதில் இருக்க அந்த பஜ்ஜி போண்டால இருக்க எண்ணெய் எல்லாமே உங்கள் உடம்புக்கு வந்து கோளாறை ஏற்படுத்தி விட்டுரும், லூஸ் மோஷனில் கொண்டு போய் விட்டுரும். ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடக்கூடாது. இந்த மாதிரி ஐட்டம் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும், சரிங்களா? ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்ல போகிறேங்க. இப்போ டெலிவரி ஆயிடுச்சு அப்படின்றதால ஜஸ்ட் படுத்துட்டே இருக்கிறதோ உட்காந்துட்டே இருக்கிறதோ இது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நீங்கள் எழுந்து குழந்தை தூங்குற டைமில் அப்பப்போ கொஞ்சம் நேரமாச்சு நடக்கணும். நீங்கள் சி செக்ஷன் ஆனாலும் பரவாயில்ல, நார்மல் டெலிவரி ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏதாச்சும் நடந்துகிட்டே இருக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு அம்மா இருக்காங்க, நான் நடக்கணும் வாக்கிங் போகணுன்ற ஒரு அவசியம் கூட இல்லைன்றவங்க, வீட்டில் வேலை செய்யணுன்ற அவசியம் இல்லாதவங்க ஜஸ்ட் ஒரு வாக்கிங் ஆச்சு டெலிவரி டைம் முன்னாடி நீங்கள் எப்படி போனீங்களோ இப்போ நீங்கள் வாக்கிங் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் உட்காந்து யோகா மாதிரி பண்ணணும். இல்லை ஜஸ்ட்டு யோகாலாம் தெரியலனா கூட அஞ்சு நிமிஷம் உட்காந்து கண்ணை மூடி ஏதாச்சும் நினச்சிக்கிட்டு மூச்சு நல்லா இழுத்து இழுத்து விடுங்க. இது மாதிரி பண்ணுறதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் உடம்புல இருக்க அந்த வெயிட்லாம் குறைய ஆரம்பிக்கும். வாக்கிங்ன்றது மஸ்ட்டு. குழந்தை பிறந்துச்சுன்னா இது முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். மூணாவது, நீங்கள் டெலிவரிக்கு முன்னாடி ட்ரெஸ்லாம் போட்டிருப்பீங்க இல்லையா, டாப்பு சுடிதார்லாம், அது டெலிவரி கழிச்சு நீங்கள் போடணும். அப்போ தான் உங்கள் வெயிட் வந்து எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்றது உங்களால் கண்டுபிடிக்க முடியும். நான் என்ன பண்ணேன் அப்படின்றப்ப டெலிவரி ஆன உடனே வந்து அந்த அந்த ஆறு மாதமும் நான் என்ன பண்ண நைட்டிலே இருந்துட்டேன். என் வெயிட் எவ்வளோ போடுதுன்றது எனக்கே தெரியாமல் போயிடுச்சு. அப்புறம் என்னோட அம்மா வீட்டிலேருந்து மாமியார் வீட்டுக்கு வரப்போ எங்கேயோ ட்ராவல் பண்ணுறப்ப சுடிதார் மாற்றினேன். அப்போ பார்த்தீங்கன்னா சுடிதாரெல்லாம் எனக்கு பத்தாம போயிடுச்சு. அப்போ தான் எனக்கு தெரியும் நான் வெயிட் போட்டிருக்கேன் அப்படின்றது. அது வரையும் எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் அப்பப்போ நீங்கள் பழைய ட்ரெஸ்ஸை போட்டு பாருங்கள், சுடிதாரெலாம் வியர் பண்ணி பாருங்கள், கம்ஃபர்டபுளாக இருக்கா டைட்டாக இருக்குன்னு. நீங்கள் வந்து இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். வெயிட் போட்டிங்க அப்படின்றப்போ அதுக்கப்புறம் வெயிட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. இது வந்து நான் தாய்ப்பால் கொடுத்துட்டு இருக்காங்க, வீட்டில் இருக்க இந்த பொருளாக சாப்பிட சொல்கிறாங்க, அப்போ எப்படிங்க வெயிட் போடாமல் இருக்கிறது நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாங்க, வீட்டில் நானும் எல்லா பொருளாக சாப்பிட ஆரம்பிச்சு சிக்ஸ் மந்த்தில் கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் என் வெயிட் நல்லா ரெடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். சார், நீங்கள் என்ன சாப்பிடணுன்றதை ஃபஸ்ட்டு சொல்கிறேங்க. நீங்கள் வந்து நல்லா வீட்டில் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்றப்போ உங்கள் வெயிட் லாஸும் ஆகும். முக்கியமாக உங்களுக்கு குழந்தைனா தாய்ப்பாலும் சுரக்கும். இந்த ஆட்டு ரத்தம், ஆட்டு மண்ணீரல், அப்புறம் வந்து ஆட்டுக்கால் சூப்பு, ஆட்டுக்கால் குழம்பு, ஆட்டுக்கால் பாயா, இது மாதிரி வீட்டில் வச்சு நிறைய சாப்பிட்டிங்கன்னா தாய்ப்பால் நல்லா சுரக்கும், உங்கள் வெயிட்டும் நல்லா டிக்ரீஸ் ஆகும். சரிங்களா? நீங்கள் சாதம் நிறைய சாப்பிடக்கூடாது. இப்போ டெலிவரி ஆன உடனே நம்மளுக்கு வயிறு நல்லா காலியாக இருக்கும், நிறைய பசி எடுக்கும், எதை கொடுத்தாலும் எவ்வளோ கொடுத்தாலும் சாப்பிடணும்னு தோணிகிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுங்க. ரொம்ப ஃபுல்லாக பயங்கரமாலாம் சாப்பிடாதீங்க. நீங்கள் சாப்பிட்றதுக்கு இப்போது நீங்கள் ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட போகிறீங்கன்றப்போ ஒரு எட் ஏழே முக்காவுக்கு நல்ல ஒரு பெரிய சொம்பு தண்ணி எடுத்து, இல்லை ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் எடுத்து அரை அரை லிட்டர் அளவு டக்குன்னு ஒரு நிமிஷத்துல குடிச்சிருங்க. இல்லை ஒரு சொம்பளவு தண்ணி குடிச்சிருங்க. குடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற போகிறப்போ உங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் தான் சாப்பிட முடியும். நீங்களும் சாப்பிடணும்னு நினச்சா உங்களால் சாப்பிட முடியாது. தண்ணி குடிச்சிங்கன்னா தாய்ப்பால் நிறைய சுரக்கும், ரொம்ப உடம்புக்கும் ஹெல்தி. அதே மாதிரி நீங்கள் அளவும் சாப்பிட எடுத்து சாப்பாடு எடுத்துப்பீங்க. இந்த டிப்ஸ் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சாப்பிட போகிறதுக்கு டென் மினிட்ஸ் முன்னாடி நிறைய தண்ணி குடிச்சிடணும். இது முக்கியமான டிப்ஸ். இதை நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தொப்பை குறையும், நீங்கள் வெயிட் லாஸ் ஆவீங்க. நிச்சயம் உங்கள் வெயிட் வந்து கெயின் ஆகவே ஆகாது. இது அனுபவபூர்வமாக நான் வந்து ஃபாலோ பண்ண ஒரு முக்கியமான டிப்ஸு. அதே மாதிரி டெலிவரி கழித்து முக்கியமாக இந்த சுண்டல், பச்சை பயிறு இது மாதிரிலாம் நீங்கள் வேக வச்சு சாப்பிட்ணும். ஒருவேளை நீங்கள் ஒரு டைம் சுண்டல் பச்சை பயிரெலாம் வேக வச்சு சாப்பிட்டு குழந்தைக்கு ஏதாச்சும் வயிறு உப்பசம், பால் கக்கல கக்கறாங்க அப்படின்றப்ப அதை விட்டுருங்க, பிரச்சனை கிடையாது. பட் குழந்தைக்கு அது செட் ஆகுது, அது ஓகே தான் ஆகுதுன்றப்போ அதை நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது பாதி அளவு சாப்பாடை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிவிடும். உங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நிறைய சாப்பிடணுன்ற ஒரு ஒரு கிரேவிங்ஸ் வந்து உங்களுக்கு வரவே வராது. சரிங்களா? அதே மாதிரி மீன் நிறைய எடுத்துக்கணும். சாதம் நிறைய, அதாவது இட்லினா ஒரு மூணு இட்லி தான், தோசைனா ஒரு ரெண்டு தோசை தான், சாதம்னா ஒரு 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 கரண்டி சாதம் தான், மீன் வந்து ஒரு அஞ்சு பீஸு. அதே மாதிரி முட்டை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு முட்டை கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதே மாதிரி சிறுதானிய தோசை, சப்பாத்தி, இது இட்லி, சிறுதானிய இட்லி, இதெல்லாம் வந்து லோ இதெல்லாம் கலோரிஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டாவோ லஞ்சாவோ டின்னராவோ உங்களுக்கு எப்போல்லாம் பிடிக்குதோ அப்படிலாம் எடுத்துக்கிட்டீங்கன்றப்போ நிச்சயமாக உங்கள் வெயிட் லாஸ் வந்து அதிகமாகவே ஆகாது. சி செக்ஷன் ஆச்சுன்னா ஹாஸ்பிட்டலில் கேட்டுட்டு அந்த துணி கட்டுவாங்களே வீட்டில், அந்த துணி வந்து கட்ட ஆரம்பிச்சிருங்க. ஒன் வீக்லோ டூ வீக்ஸோ கழிச்சு நல்லா வந்து தொப்பை வந்து குறைய ஆரம்பிச்சிடும், சரிங்களா? ரெண்டாவது உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆச்சுன்றப்போ டெலிவரி ஆன மறுநாள் வந்து துணி கட்ட ஆரம்பிச்சிடணும். துணி கட்டுறது எப்படின்றத நான் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அப்படி தெரியாதுங்க சேனலில் வந்து நான் சொல்லி காட்டியிருக்கேன், அது என்னன்றதை போய் பார்த்துக்கோங்க. அந்த துணி டைட்டாக வயிற்றில் பிடிச்சி கட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வயிறு வந்து தளரவே தளராது, வெயிட்டும் நீங்கள் நிறைய போட மாட்டீங்க, சரிங்களா? சாப்பிட்ற டைமை தவிர, பாப்பாவுக்கு ஃபீட் பண்ணுற டைம் தவிர மற்ற எல்லா டைம்லும் துணியை நீங்கள் வந்து கட்டி வச்சிருக்கணும். அது மாதிரி டெலிவரி ஆன வந்த உடனே உடனே நம்ம நம்மளுடைய கரு செர்விக் நம்மளுடைய பிறப்புறுப்பு பகுதி நல்லா ஓப்பனில் இருக்கும். அது உள்ள காற்று போச்சு அப்படின்னா கூட நம்மளுக்கு வந்து தொப்பை நல்லா பெருசாயிடும், வள வளன்னு ஆகிடும். அதனால எப்பவுமே காலை வந்து கால் மேலே கால் போட்டு உட்காரணும். அதாவது காலை நம்மளுடைய தொடைனால இடுக்கி உட்காரணும், சரிங்களா? இந்த மாதிரி இடுக்கி உட்காந்துன்றப்போ காற்று உள்ளே போகாது, அதனாலே கூட உங்களுக்கு வந்து தொப்பெல்லாம் ஏற்படாது. மூணாவது கண்டிப்பாக நீங்கள் பேண்டிஸ் வந்து யூஸ் பண்ணணும். பேண்டிஸ் யூஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நம்ம நம்ம வயிற்றுக்குள்ளே வந்து காற்று போகவே போகாது. இதெல்லாம் வீட்டு சைடில், கிராமத்து சைடில் டாக்டர் சொல்கிறது மட்டுமே கிடையாது, கிராமத்து சைடில் சொல்கிற ஒரு முக்கியமான டிப்ஸையும் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், டீ காஃபி குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா ப்ரெக்னன்சியில் அது பழக்கமாக இருந்தால் கூட டெலிவரியில் கழிச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணவே கூடாது. வெறும் பால் மட்டும்தான் குடிக்கணும். இல்லை ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எது குடிக்கலாம், மற்றபடி காஃபி டீலாம் குடிக்கவே கூடாது, சரிங்களா? பெல்ட்டு கன்ஃபார்மாக போடணும். கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணணும். நிறைய கிழங்கு வகைகளை சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி கொழுப்பு மாவுச்சத்தான பொருள்லாம் சாப்பிடவே கூடாது. நார்ச்சத்து புரோட்டீன் அதிக நார்ச்சத்து அதிகமாக இருக்குது கீரை சாப்பிட்லாம். புரோட்டீன் அதிகமாக இருக்க பயிறு, பச்சை பயிறு அது மாதிரி சாப்பிட்லாம். மற்றபடி வந்து இந்த கொழுப்பு சத்து மாவு சத்து அதிகமாக இருக்கிற ஃபுட்லாம் சாப்பிட்டீங்கன்னா அது குழந்தைக்கும் செட் ஆகாது, உங்களுக்கும் செட் ஆகுது. இப்போ சொன்னது எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்ஸை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நான் வந்து டெலிவரி ஆச்சு இல்லைங்களா, டெலிவரி ஆன உடனே என்னால் மேக்ஸிமம் ஒரு எட்டு இட்லி ஒம்பது இட்லி சாப்பிட முடியும், ஒரு அஞ்சு தோசை சாப்பிட முடியும், ஏழு சப்பாத்தி சாப்பிட முடியும். நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்க, அந்த அளவு கிரேவிங்ஸ் எனக்கு பயங்கரமாக இருந்துச்சு. எங்கள் அம்மா வந்து அதை கவனிக்காமல் நிறைய போட்டுகிட்டே வேலைக்கு வேலைக்கு எனக்கு போட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் நிறைய சாப்பிட்டு எனக்கு வந்து டெலிவரி அப்போ ஃபிஃப்டி எயிட் கேஜி இருந்துச்சு. அந்த சிக்ஸ் மந்த்துக்குள்ளே எனக்கு நான் sixty eight sixty seven K G increase ஆகிட்டேன். ஸோ அதை நான் வந்து குழந்தைக்கு ஒன் இயர் பர்த்டே கொண்டாடுறதுக்குள்ளே நான் அதை வந்து குறைச்சிட்டேன். ஸோ அதனால் இப்போ குறைச்சாதான் உங்களால் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு குறைக்க முடியும். இல்லைனா இது இது எதுக்காக இப்போ தான் எனக்கு குழந்தை பிறந்துருச்சு, நான் எதுங்க வெயிட் லாஸ் பண்ணணும், நான் எப்படியே இருக்கேன், எனக்கு ஓகே தான் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. குழந்தைக்கு வந்து நீங்கள் அம்மாவாக இருக்க போகிறீங்களா இல்லை குழந்தைக்கு பெரியம்மாவாக இருக்க போகிறீங்களா? குழந்தை பிறந்துறது ரொம்ப முக்கியமான விஷயம், குழந்தைய பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் தான். ஆனால் நம்ம உடம்பே பார்த்துக்கிறது அதை விட முக்கியமான விஷயம். உடம்புல தேவையான அளவு உடம்புல சதை இருந்தால் மட்டும்தான் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும். தேவைக்கு அதிகமாக சதையோ கொழுப்போ இருந்துச்சுன்றப்போ நம்மளுக்கு தான் உடல் ரீதியாக அது குறைபாடுகளை ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும், தைராய்டு ப்ராப்ளம், சுகர் ப்ராப்ளம், மூட்டு வலி, முதுகு வலி, நம்மளால குழந்தையும் சரியாக கவனிக்க முடியாது, நம்மளால எதையுமே சரியாக வீட்டு வேலையும் செய்ய முடியாது. அதனால உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்றப்ப தான் நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியுங்க. இது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். அப்போ முருங்கைக்கீரை எடுத்துக்கோங்க, அரைக்கீரை எடுத்துக்கோங்க, முட்டை எடுத்துக்கோங்க, மீன் நிறைய எடுத்துக்கோங்க, மட்டன் எடுத்துக்கோங்க, சிக்கன் வீக்லி ஒன்ஸ் வந்து எடுத்துக்கோங்க, கேரட் எடுத்துக்கோங்க, பீட்ரூட் எடுத்துக்கோங்க, கூட்டு பொரியல் மாதிரி பண்ணி முருங்கைக்கீரை, அப்புறம் வந்து பாலக்கீரை, பசலைக்கீரை, இந்த மாதிரிலாம் ரெகுலராக எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டில் நிறைய பூண்டு ஆட் பண்ணிக்கணும், நிறைய இஞ்சி ஆட் பண்ணிக்கணும், நிறைய மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கணும், நிறைய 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 இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிங்கன்னா நீங்கள் வெயிட் போடவே மாட்டீங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பீங்க. உங்கள் குழந்தை நல்லா இந்த குழந்தைக்கு வந்து ஃபீவர் இதை நீங்கள் இப்போ நான் சொன்ன இந்த ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும் நீங்கள் சாப்பிட்டு வரீங்கன்னா குழந்தைக்கு சளி பிடிக்காது, குழந்தை பால் கக்க மாட்டாங்க, குழந்தை வாமிட் லூஸ் மோஷன் இது எதுவுமே போக மாட்டாங்க. நீங்கள் உங்கள் ஃபுட் சர்க்கிளில் வந்து கரெக்டாக இருந்தீங்கன்னா பாப்பாவோட க்ரோத்தும் நல்லா இருக்கும். உங்களுக்கு நிறைய தாய்ப்பால் சுரந்துச்சுன்றப்போ மாதம் மாதம் குழந்தை எவ்வளோ வெயிட் போடணுமோ அந்த வெயிட் ப்ராப்பராக குழந்தை போட்டுகிட்டே இருப்பாங்க. என் ஃபர்ஸ்ட் பேபிக்கு வந்து பயங்கரமாக மணக்கட்டைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மணக்கட்டை மாதிரி என் குழந்தைங்க இருப்பாங்க. என் பாப்பாங்களை வந்து தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருப்பாங்க. செகண்ட் பேபியும் அவ்வளோ, இன்னும் கூட என் பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆறு நாலு மாதம் ஆகுது. இப்போ தான் ஃபஸ்ட் பிற பிறந்தநாள் அவங்களுக்கு போச்சு. அவங்களை இப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அவங்க ரொம்ப பிடிக்கும். நான் ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போனோன்னா ஹாஸ்பிட்டலில் பாதி பேர் என்ன தான் பார்ப்பாங்க. டாக்டர் நான் போனவே என்னை பாராட்டுவார். ரீசன் வந்து நான் தாய்ப்பால் நல்லா கொடுக்குறேன், அதனால தான் அவங்க நல்லா ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. பட் அப்படிலாம் கிடையாது. தாய்ப்பால் நான் கொடுக்குறேன், ப்ளஸ் அவங்களுக்கு வந்து ஃபுட்டும் சேர்த்து சேர்த்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஒரு ஒரு டைம் அவங்க வெயிட் செக் பண்ணி பார்க்குறப்ப டாக்டர் என்னை பாராட்டுவார், வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொல்லுவார். ஸோ நம்மளை மற்றவங்க பாராட்ட வேண்டாம், பட் குழந்தைங்களுக்கு நம்ம இதெல்லாம் சாப்பிட்டோன்றப்போ ஒத்துக்காது அப்படின்றப்போ அது மாதிரி ஃபுட்டெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி பரோட்டா, சப்பாத்தி, பிரியாணி இதெல்லாம் வந்து டெலிவரி கழிச்சு சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்ம வயிற்றுல இருந்து பாப்பா இப்போ தான் வெளியே வந்திருக்கு, நம்மளுடைய வயிறே வேறு மாதிரி இருக்கும், அதில் டைஜஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அதனால் இப்போ அதெல்லாம் எடுத்துக்காம டெலிவரி கழிச்சு ஒரு எயிட் மந்த்து, எனக்கெல்லாம் வந்து அது ஒன் இயர் கழிச்சு தான் கொடுத்தாங்களே. அதனால தயவு செஞ்சு நான் நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் கூட எடுத்துக்க மாட்டேன், குழந்தைக்கு சளி பிடிக்குதுன்றதுக்காக நான் விட்டுருவேன். நார்மலான ஃபுட் மட்டுமே எடுத்துப்பேன். அதை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கலாங்க. ஸோ எனக்கு தெரிந்த எல்லா டிப்ஸும் இதில் ஃபாலோ பண்ணிட்டேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you so much. Bye.